தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டரை மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி தமிழ்நாட்டுடைய தென் தென்கோடி மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், அதேபோல் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நேற்றிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த மழையோட தீவிரம் அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாம். பல்வேறு இடங்களில் ஒரு கன முதல் மிக கனமழை பதிவாகியிருக்கு. வேதாரண்யத்தில் நேற்றும் பத்து சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழையும், வேளாங்கண்ணி பகுதியில் எட்டு சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழையும், பல்வேறு இடங்களில் கடலோர பகுதிகளை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் நல்ல மழை பதிவாகியிருக்கு. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இன்றைக்கி மழை இருக்க போது குறிப்பாக தென்கோடி மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் அது எங்கெங்கே மழை இருக்கலாம், எப்படி மழை இருக்கும், எப்படி எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக மழை பெறுங்கிற ஒரு தகவல் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், அதிகமான மழை மேகங்கள் நம்மளுடைய தென்கோடி மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் நீடித்து வருகிறது. இந்த நேரத்தில் பல மாவட்டங்களுக்கு தூத்துக்குடி, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க ஸ்கூலுக்கு. இதே போல் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு மழை மேகங்கள் இந்த வறண்ட காற்றும் ஈரப்பத காற்றும் ஒன்று சேர்வதன் காரணமாக வலுவான மழை மேகங்களாக இருக்குது. இதே போல் கடந்த காலகட்டங்களை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் முன்னாடினா இது மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதே போல் தான் இப்போ இந்த ஒரு நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. இந்த நேரத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய தென்கோடி மாவட்டங்களில் குறிப்பாக நம்ம ராமநாதபுரம் மாவட்டம், அந்த ராமேஸ்வரம் பகுதி, தங்கச்சி மடம், பாம்பன் பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழை வரைக்கும் ஒரு பதினைந்து பதிமூணு சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாவட்டம் அந்த இடங்களுக்கு உண்டு. ராமநாதபுரம் மாவட்டம் இதர பகுதிகள் கமுதி சரௌண்டிங், ஆர்எஸ் மங்கலம் சரௌண்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு பரவலாக கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். காயல்பட்டினம், தூத்துக்குடி, திருச்செந்தூர் சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. அதாவது மாலை அல்லது இரவு நேரங்களில் இந்த ஒரு கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை பதிவாகக்கூடும். இதே போல் நம்ம நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் தொடர் மழை இன்று பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நாகப்பட்டினம் மாவட்டம் இதர பகுதிகள் அது அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருவாரூர் மாவட்டத்திலையும் கடந்த சில நாட்களாக நல்ல மன்னார்குடியாக இருக்கட்டும், அந்த திருவாரூர் சரௌண்டிங், திருத்துறைப்பூண்டி இந்த ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலாக நல்ல மழை பதிவாகிட்டு இருக்கு. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நல்ல மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. காரைக்காலிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் ஒரு பரவலாக நல்ல மழை பதிவாகக்கூடும். இந்த மழை மேகங்களானது வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது அந்த மழை மேகங்கள் திடீர்னு மழை கொடுத்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மழையை கொடுத்துட்டு மறைஞ்சிடும். அடுத்தடுத்த மழை மேகங்கள் பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வானிலை நிகழ்வுகள் இப்படி தான் இருக்க போகுது. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வட வட மாவட்டங்களுக்கு பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. கொங்கு மாவட்டங்களுக்கும் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான மழை நம்ம கொங்கு மாவட்டங்களில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது.
இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா மழை சார்ந்த பதிவுகள் பார்க்கும்போது பெருசாக பெரும்பாலான தமிழ்நாட்டில் மழை வாய்ப்புகள் கிடையாது. இந்த கடலோர பகுதியில் மட்டும்தான் மழை இருக்க போது, அதுவும் நம்ம காரைக்காலிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்க இருக்கக்கூடிய இடைப்பட்ட பகுதியில் மட்டும்தான். இந்த நேரத்தில் வங்கக்கடல் பகுதியில் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு ஒரு காற்று சுழற்சி உருவாக இருக்குது. அந்த காற்று சுழற்சி ஒரு புயல் சின்னமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது இப்போதைக்கு. இந்த ஒரு நகர்வானது நம்மளுடைய இலங்கை மற்றும் டெல்டா தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்கேஸ் அந்த ஒரு நிகழ்வானது ஒரு தாழ்வு மண்டலமாகவோ இல்லை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ உருவாகும் பட்சத்தில் நம்மளுடைய தெற்கு இலங்கை அல்லது இலங்கையின் ஜாஃப்னா பகுதியில் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி அது ஒரு ஒரு புயலாகவோ தீவிர புயலாகவோ உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் அந்த ஒரு நிகழ்வு நம்மளுடைய சென்னை முதல் கடலூர் இடைப்பட்ட பகுதியில் ஒரு லேண்ட்ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டு ரிட்ஜஸ்ன்னு சொல்லக்கூடிய பசிபிக் ரிட்ஜஸும் அரபிக் ரிட்ஜஸ்க்கும் நடுவில் இந்த ஒரு நிகழ்வு நீடிக்கப் போகிறது. கடந்த காலகட்டங்களில் நம்ம எடுத்துக்கொள்ளும் போது போன வருடம் மிச்சாங் புயலானது இதே போல் தான் நிகழ்ந்தது. அந்த ஒரு காலகட்டம் நின்று மழையை கொடுத்தது. ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் ஒரே இடத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நகர்வு க கம்மியாக இருந்து மழையை கொடுத்தது. அதே போல் இந்த ஒரு நிகழ்வும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நிகழ்வானது நம்மளுடைய மன்னார் வளைகுடா வழியாக பயணிக்கும் போது இன்னும் நமக்கு மழை அதிகமாக கிடைக்கும். அதாவது தமிழ்நாட்டுடைய கொங்கு மண்டலங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள் என பல்வேறு இடங்களில் ஒரு நல்ல மழையை கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக கூட அமையலாம். அதனால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், கண்காணிச்சிட்ருக்கோம், எந்த எப்படி இருக்குங்கிறத. கூடிய சீக்கிரம் இதை பற்றி ஒரு ஒரு விரிவான வீடியோ தகவல் இன்று மாலை அல்லது நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட்லேருந்து கொடுக்கப்படும். நம்ம சைட்லேருந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய தகவல் இவ்வளவு தான். இதை தாண்டி எதுவும் நம்ம சைடில் எதுவும் இல்லை. நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் இன்னும் ஒரு தெளிவான விளக்கங்களோட பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.